கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை அப்போஸ்தலர்களின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் உங்களுக்கு எதிரான பகைகளை விலக்கி சமாதானத்தை தருகின்ற நாளாய் வாக்கு பண்ணி ஆசிர்வதித்திருக்கின்றார். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் சமாதானத்தை இழந்தவர்களாயும் சமாதானம் திருடப்பட்டதாயும் காணப்படுகிறது பல வேளைகளில். காரணம், நமக்கு வருகின்ற பாடுகள், உபத்திரவங்கள், இழப்புகள், நஷ்டங்கள், சுகவீனங்கள் என்று எண்ணற்றவைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனாலும் இவை எல்லாவற்றிலும் நம்மை விடுவித்து காத்து நடத்துகிறதற்கு ஒருவர் இருக்கின்றார். அவர்தான் சமாதானத்தின் காரணர் இயேசு. அவரின் வார்த்தை நம்மை இப்படியாக தேற்றுகின்றது. உலகம் தருகிற சமாதானத்தை அல்ல, என்னுடைய சமாதானத்தையே தருகிறேன் என்று. மேலும் உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு, திடங்கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று. அதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் ஸ்தோத்திரத்தோடே கூடிய விண்ணப்பங்களுடன் என்னிடத்தில் தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை நான் அருளி செய்வேன் என்று உரைக்கின்றார். ஆகவே இன்றைக்கு நீங்கள் கடந்து போகின்ற மேற்கொள்ள முடியாத எவ்வளவு கடினமான சூழ்நிலைகளாக இருந்தாலும் இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் அவர் பொய்யுரையாத தேவன். தாம் சொன்னபடியே அவர் உங்களுடனே இருந்து உங்கள் மேல் ஒருவனும் கை போடாதபடிக்கு பார்த்து கொள்வார். உங்களின் சூழ்நிலைகளிலிருந்து விடுதலையும் சமாதானத்தையும் தந்து ஆசீர்வதிப்பார். வார்த்தையை விசுவாசியுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள், சமாதானத்தோடே காக்கப்படுவீர்கள். இன்றைக்கும் நாம் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரத்தை வாசிக்கையில் அங்கே கோலியாத்தை குறித்து பார்க்கையில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக எழும்பி நின்று அனுதினமும் ஜனங்களை பயமுறுத்தியும் தேவனை நிந்தித்தும் வந்தான். ஜனங்கள் கோலியாத்தின் பயமுறுத்தலை கண்டு அனுதினமும் பயத்தோடும் அவனின் ஏளன வார்த்தைகளை கேட்டு மனமுடைந்தும் காயப்பட்டவர்களாயும் தேவனை தூஷிக்கிறதை அறிந்து தாங்க முடியாத துயரத்திலும் காணப்பட்டார்கள். தங்களால் கோலியாத்தை எதிர்த்து நிற்கவோ பேசவோ மேற்கொள்ளவோ முடியாத நிலையில் கண்ணீருடன் கர்த்தரை நோக்கி பார்த்தார்கள். தேவன் எப்படியாகிலும் தங்களுக்கு ஒரு வழியை காண்பிப்பார், மகா கொடிய அரக்கனிடமிருந்து விடுவிப்பார் என்று நம்பினார்கள்.
அவர்களின் நம்பிக்கை வீண் போகவில்லை. அங்கே தேவன் தாவீதை அனுப்பினார். இஸ்ரவேலின் தேவனை நிந்திக்கிறதை சகியாதவனாய் தேவனுடைய நாமத்தின் பேரில் உன்னிடத்தில் வருகிறேன் என்று சொல்லி கோலியாத்தை ஒரே கல்லினாலே வீழ்த்தினான். அதனாலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பெரிய ஜெயத்தையும் விடுதலையையும் கர்த்தர் பெற்றுத்தந்தார் என்று நாம் வாசித்து அறிகின்றோம். இன்றைக்கும் எனக்கருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் கோலியாத்தை போன்ற சூழ்நிலைகள் அடிக்கடி வந்து வந்து உங்களை அலக்களித்தும் பயமுறுத்தியும் சமாதானத்தை கெடுத்தும் மன உளைச்சலை தந்தும் கொண்டிருக்கிறதா? உங்கள் பணியிடங்களில், குடும்ப உறவுகளில், சரீரத்தில், பொருளாதாரத்தில் என்று திகைத்து போய் கலங்கி போய் இருக்கிறீர்களா? இன்றைக்கு நீங்கள் கடந்து போகின்ற எந்த போராட்டமான சூழ்நிலைகளாக இருந்தாலும் அவற்றில் கர்த்தர் நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகின்றார். நெறிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருக்கிற தேவன் உங்களை காக்கிறவராய் உங்களின் சூழ்நிலைகளிலிருந்து விடுவிக்கிறவராய் கடந்து வருகின்றார். நீங்கள் எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டு கொண்டு இருந்தாலும் ஒடுங்கி போக விடாமலும் கலக்கமடைந்து மனமுறிந்து போகாதபடிக்கும் கைவிடப்பட்டு விடாதபடிக்கும் நீங்கள் தள்ளப்பட்டு போகாதபடிக்கும் உங்களை காக்கும்படிக்கு கர்த்தர் உங்களுடனே இருக்கின்றார். கோலியாத்தை போன்று கெர்ச்சித்து கொண்டிருக்கின்ற உங்களின் சூழ்நிலைகளை இன்றைக்கு வீழ்த்துகின்றார், மடியச் செய்கின்றார். ஜெயத்தை பெற்றுத்தந்து சமாதானத்தோடு உங்களை நடத்தும்படி வாஞ்சிக்கின்றார். இன்றைக்கே அனுக்கிரகத்தின் நாள், இன்றைக்கே இரட்சணியத்தின் நாள். ஆகவே வார்த்தையை விசுவாசியுங்கள். தெய்வ சமாதானத்தை, ஆறுதலை, ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுவீர்கள். உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. ஆமேன். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கின்ற உங்களில் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக.